ஓம் சரவணபவ. உங்க வாழ்க்கையில பல அற்புத மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சக்தி உங்ககிட்ட இருக்கு. ஆனா அதை நீங்க பயன்படுத்துறதே இல்லை. அதை நீங்க விலக்கி வச்சிருக்கீங்க. அந்த சக்தி என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பயன்படுத்தாம ஒரு நாள் கூட இருக்க மாட்டீங்க. மிக அற்புதமான ஒரு சக்தி. இறைவன் உங்களுக்குள்ளே அந்த சக்தியை கொடுத்திருக்கின்றார். ஆனா அந்த சக்தியை நீங்க உணர முடியாதபடி அந்த மாயைகள் உங்களை மறைத்திருக்கும். அது என்ன சக்தினா, மன்னிப்பு அப்படிங்கிற ஒரு மகத்தான சக்தி. இந்த மன்னிப்புக்கு 4 நிலைகள். அந்த நிலைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மன்னிப்பை பத்தி பார்ப்போம். என் வாழ்க்கையில ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேங்க. என் வாழ்க்கையில எனக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை, வலிய, துன்பத்தை கொடுத்துட்டு போயிருக்காரு தெரியுங்களா? அவரை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேங்க. இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க வாழ்க்கையில இருக்கிறாங்களா? அந்த மாதிரி ஒருத்தவங்களை பத்தி நீங்க இது வரைக்கும் எத்தனை பேர்த்துக்கிட்ட பேசியிருப்பீங்க, எத்தனை இடத்துல நினைச்சிருப்பீங்க அவங்கள நான் மன்னிக்க மாட்டேன்னு. அப்படி நீங்க யாரோ ஒருத்தர்கிட்ட பேசும்போதோ, யாரோ ஒரு நேரத்துல நீங்க நினைக்கும் போதோ உங்களுடைய உள்ளுணர்வுல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நீங்க கவனிச்சிங்களா? அவங்கள நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ஒரு வித கோபம், ஒரு வித வெறுப்பு, ஒரு வித கவலை, ஒரு வித பயம் உங்களுக்குள்ள வர்றதை நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் எப்படின்னா, உங்க உடம்புல நீங்களே ஓட்டைகள், சின்ன சின்ன ஓட்டைகளை நீங்க போடுற மாதிரி தான் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவை நீங்க நினைக்கும் போது ஒரு ஒரு சின்ன சின்ன ஓட்டையா நீங்க போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி அதனால உங்க வாழ்க்கையில நீங்க சேமித்த பல ஆற்றல்களை இந்த ஓட்டை வழியா, ஒவ்வொரு ஓட்டை வழியா, துவாரம் வழியா அது உங்களை விட்டு போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவுதான் ஆற்றல்களை சேமித்தாலும் உங்க வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்திற்கு இது ஒரு தடையாவே இருக்கு. இந்த பக்கம் நீங்க சேமிக்கக்கூடிய ஆற்றல்கள் இந்த பக்கம் போய்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம், நீங்க ஒருத்தரை மன்னிக்க முடியாம கஷ்டப்படும் போது உங்க கூடவே இருக்கக்கூடிய மத்தவங்க அவங்கள எந்த அளவுக்கு அதை பாதிக்கக்கூடியது அப்படிங்கிறதையும் நீங்க உணர்ந்து பார்க்கணும். யாரோ ஒருத்தரை மன்னிக்கிறனால எனக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னாலும், உங்களுக்கு நடக்கலைனாலும் உங்க குடும்பத்துல உங்க சுத்தி இருக்கக்கூடிய உங்கள் உடன் பிறந்தவர்களோ, உங்க பெற்றோர்களுக்கோ, உங்களுடைய நண்பர்களுக்கோ ஒரு நன்மை நடக்கலாம் இல்லையா? நீங்க நல்லபடியா மாறுனீங்கன்னா அவங்க கிட்ட நல்ல விதமா பேசுவீங்க, எரிச்சல் படாம பேசுவீங்க, கோபப்படாம பேசுவீங்க, உங்க பிள்ளைங்க கிட்ட கோபப்படாம பேசுவீங்க, உங்க மனைவி கிட்ட கோபப்படாம பேசுவீங்க. ஸோ உங்களுடைய அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் இல்லையா? ஏதோ ஒரு கோபத்தை ஏதோ ஒரு விஷயத்துக்காக யாரோ ஒருத்தர் மன்னிக்காம இருக்கிறதுக்காக உங்களை நீங்களே காயப்படுத்திக்கிட்டு உங்களை சுத்தி இருக்கவங்களை காயப்படுத்திக்கிறது என்ன நியாயம்?
இந்த மன்னிக்கக்கூடியதுல வந்து ஒரு 4 படிகள் இருக்கு. இந்த 4 படிகளை வந்து நம்ம யோசிக்கும் பொழுது மன்னிப்பு எவ்வளவு முக்கியங்கிறது நமக்கு புரிஞ்சிடும். முதல் படி, நம்ம யாரை வந்து மன்னிக்க விரும்புகிறோம் அப்படிங்கிறத அவங்கள, நான் யாரை மன்னிக்க விரும்புகிறேன் முதல்ல நீங்க அதை சொல்லுங்க. நீங்க யாரை மன்னிக்க விரும்புகிறீங்களோ அவங்க பேரு, அவர்களை இந்த காரணத்திற்காக மன்னிக்க விரும்புகின்றேன். இரண்டாவது படி, நீங்க அவங்கள மன்னிக்கலைன்னா உங்களுக்குள்ள என்னென்ன மாதிரி எதிர்மறை உணர்வுகள்லாம் ஏற்படுது? கோபம், பயம், கவலை, வெறுப்பு, இதெல்லாம் ஏற்படுது. இந்த உணர்வெல்லாம் நீங்க அவங்கள மன்னிக்கிறதுனால என்ன பண்றீங்க? நீங்க விடுறீங்க. அப்போ இரண்டாவது படியா, நான் இந்த கோபம், கவலை, பயம் இந்த உணர்வுகளை விடுகின்றேன். அது இரண்டாவது படி. மூன்றாவது படி, இந்த மன்னிக்கிறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, அதை நினைச்சு பாருங்க. நான் இதன் மூலம் மன அமைதி, மன மகிழ்ச்சி, நேர்மறை எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம் இதனை பெறுகின்றேன். மூணாவது பாயிண்ட். அடுத்தது நாலாவது பாயிண்ட், இதை நீங்க உறுதிப்படுத்தணும். நான் உறுதியாக இவர்களை மன்னித்து நான் பெற வேண்டிய இந்த நல்ல விஷயங்களை பெறுவதற்காக இவர்களை மன்னித்து நான் அந்த நல்ல விஷயங்களை பெறப்போகின்றேன் அப்படின்னு நீங்க இது பண்ணலாம். இது ஒரு சின்ன உதாரணத்தோட பார்ப்போம். ஒருத்தவங்களை வந்து இன்னொருத்தவங்க விட்டுட்டு போறாங்க, ரொம்ப நாள் கூடவே இருந்து விட்டுட்டு போறாங்க. இப்போ விட்டுட்டு போற நபர், அந்த நபருக்கு ஏதோ ஒரு பேர்னு வச்சுக்கோங்க, முருகன் அப்படின்னு வச்சுக்கோங்க. விட்டு சென்ற நபர் முருகன் வச்சுக்கோங்க. இவங்க வந்து இந்த முருகனை வந்து மன்னிக்கணும். அப்போ அவங்க எப்படி மன்னிப்பாங்க? நான் என்னை விட்டு சென்ற முருகனை மன்னிக்கின்றேன். இப்ப இவங்களுக்கு அவர் விட்டுட்டு போனனால என்ன மாதிரியான துன்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கும்? ஒண்ணு வருத்தம், கைவிடுவாங்களோ, நம்மளை யாராவது கைவிட்டுருவாங்களோ அப்படிங்கக்கூடிய உணர்வு, பயம் உணர்வு, இந்த மாதிரியான உணர்வுகள்லாம் இவங்க உடம்புக்குள்ள இருக்கு. அப்போ நான் என்னுடைய வருத்தம், கைவிடுதல், பய உணர்வு, இந்த உணர்வுகளை விடுகின்றேன். இந்த உணர்வுகளை விட்டு விடுவதற்கு நான் இப்பொழுது தேர்ந்தெடுத்துள்ளேன். இரண்டாவது படி.
மூணாவதா, இதை விட்டதுனால இவங்களுக்கு என்ன மாதிரியான மகிழ்ச்சிகள் கிடைக்கும்? இந்த மன்னிக்கிறதுனால இவங்களுக்கு தெளிவான மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எதிர்காலத்தில் இவங்களால ஒரு வாழ்க்கையில சரியான ஒரு துணையை தேர்ந்தெடுக்க முடியும். அவரை முருகன் வச்சுக்கோங்க. முருகனை நான் மன்னிப்பதால் நான் தெளிவாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதை உணர்கிறேன். என்னால் எதிர்காலத்திற்கான ஒரு நல்ல முடிவை என்னால் எடுக்க முடியும் என்று நம்புகிறேன். அது எனக்கு நன்மை பயக்கும் என்பதை ஏற்கின்றேன். இந்த மாதிரி மூணாவது பாயிண்ட்டை சொல்லலாம். அடுத்து நாலாவது பாயிண்ட், முருகனை மன்னிப்பதற்கு நான் உறுதி கொள்கிறேன். மன்னிப்பு அமைதியையும் சுதந்திரத்தையும் கொண்டு வரும் என்பதை நான் ஏற்கின்றேன். இந்த மாதிரி 4 பாயிண்ட்டு நீங்கள் இதை வந்து தினமும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கும் பொழுது வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக அந்த எதிர்மறை ஆற்றல்கள் விலகி நேர்மறை ஆற்றல்கள் வந்து ஏற்படும். மன்னிப்பினால் ஏற்படக்கூடிய மகத்தான அற்புதமான சக்திகளை வந்து நீங்கள் வந்து நிச்சயம் உணர்வீங்க. முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும்.